நமக்கு கிடைக்கிறது. பிதற்களுடைய ஆசீர்வாதமோ குலதெய்வ ஆசீர்வாதமோ இல்லாமல் நாம் பகவானுடைய அனுகிரகத்தை பெற முடியாது. ஆகவே பிதர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நாம் விசேஷமாக செல்ல வேண்டும். பிரதிதோறும் வரக்கூடிய அமாவாசையிலே செய்ய இயலாவிட்டாலும் இந்த மகாலயபட்சம் என்பது முக்கியமானது. ஏனென்றால் இந்த மகாலயபட்சத்திலே பிதர்களை எல்லோரையும் பகவான் இந்த பூலோகத்துக்கு அனுப்பி வைக்கின்றான். அந்த பக்தர் தன்னுடைய வாரிசுகளிடத்தை எல்லாரிடத்தையும் அவர்கள் ஆசீர்வாதம் செய்வதற்காகவே இந்த மகாலயபட்சத்திலே பிதர்கள் இங்கே பூலோகத்திற்கு வருவதாக புராணத்திலே சொல்லப்பட்டுள்ளது. அவ்விதமே அவர்களை நாம் வரவேற்று பிதர்கள் நம்முடைய பூதார்களை நாம் வரவேற்று அவர்களுக்கு வேண்டக்கூடிய இறுதி தர்ப்பணங்களை கொடுத்தால் நமக்கு எல்லா விதமான வாழ்க்கையில் நலன்களும் நல்ல தேக ஆரோக்கியமும் நல்ல விதமான செல்வங்களும் அறிவும் கிடைக்கும். அவர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த மகாலய அமாவாசையை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும், கடவுளையும் வழிபட வேண்டும் என்பதாக பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமது சனாதன தர்மத்தின் மிக முக்கியமான ஒரு கடமையான பித்ருக்கடனானது நீத்தார் கடன் என திருவள்ளுவரால் மிகவும் வலியுறுத்தப்பட்ட அந்த தர்மமானது புரட்டாசி அமாவாசை என்று நாம் தர்ப்பண பூஜையாக கடைபிடித்து வருகின்றோம். இன்றைய நாளில் நமது தகப்பனார், பாட்டனார், முப்பாட்டனார் இல்லாதவர்கள் அவசியம் நமது பித்ரு வர்க்கங்களுக்கு, அதுபோல நமது தாயார் வகையறாவில் உள்ள தாயாரினுடைய தகப்பனார், பாட்டனார், முப்பாட்டனார், அந்த தாயார் வகையறாவில் உள்ள அனைத்து பித்திருக்களுக்குமாக நாம் தர்ப்பணம் செய்வதன் மூலம் நமக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கப்பெறும், கடன்கள் நீங்கும், உச்சித காலத்தில் வீட்டில் கன்னியா பெண்களுக்கு திருமணமாகும், தொழில் உத்தியோகங்களில் மேன்மை ஏற்படும். நமது பித்திருக்களில் ஆதி பித்ருவான மகாவிஷ்ணுவின் இந்த புரட்டாசி அமாவாசையில் தவறாது அனைவரும் பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்து பிண்ட பிரதானம் செய்து தங்களால் முடிந்த தான தர்மங்கள் செய்து பித்ருக்கள் ஆசீர்வாதத்தால் அனைத்து ஐஸ்வர்யம் பெற பிரார்த்திக்கிறேன். அடியேன் ஸ்ரீ காயத்ரி அம்பா ஞானபீட்டம், நாராயணகுரு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசைங்கிறது எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, ஆவணி மாதம் நம்ம பண்ணுறோம் இல்லையா விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி கழிஞ்சி வர பௌர்ணமிக்கு அடுத்த நாள், அதாவது பிரதமையிலேருந்து ஆரம்பித்து வரக்கூடிய அந்த பட்சத்துக்கு பேர், அந்த பீரியடுக்கு பேர் மகாலய பட்சம்னு பேர். இது ஒரு 16 நாள் இருக்கும். அந்த பௌர்ணமிக்கு அப்புறம், அதாவது தேய்பிற பிரதமையிலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அமாவாசை வரும். அந்த அமாவாசை தான் மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசைக்கு அடுத்த நாள் வரைக்கும் மகாலய பட்சம் இருக்கும்.
இந்த மகாலய அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து நவராத்திரி ஆரம்பமாயிடும். மொத்தம் 16 நாள் கணக்கு இந்த மகாலய பட்சங்கிறது. அந்த மகாலய பட்சத்தினுடைய ஒரு அம்சம்தான் மகாலய அமாவாசை. இந்த மகாலய பட்சத்தினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மூதாதையர்கள் இருக்காங்க இல்லையா, பித்திருக்கள். அந்த பித்திருக்களுக்கு வந்து அந்த பித்ருலோகத்தில் அவளுக்கு இந்த 15 நாள் லீவு தரா, 16 நாள் லீவு தரா. அந்த லீவில் வந்து இப்போ நம்ம வக்கேஷன் லீவ் விட்டால் வெளில என்ஜாய் பண்ணுற மாதிரி நம்ம வீடை தேடி வந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ண வராங்க. அதனால இந்த 16 நாளும் நம்ம வீட்டில் வந்து பித்திருக்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம வீட்டில் வந்து அவங்க ஒருத்தர் வந்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் வந்து செம்மனிட்டு கோலம் இட்டு ஸ்வீட் காரமெல்லாம் பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த மகாலய பட்சத்தில் வீட்டில் கோலம் போட்டு நல்ல செம்மனிட்டு இந்த பட்சத்தை கொண்டாடணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த மகாலய அமாவாசை வந்து மற்ற அமாவாசையில் செய்யக்கூடிய தர்ப்பணங்களில் நம்மளால் பண்ண முடியலை அப்படின்னாக்க, இந்த மகாலய அமாவாசைக்கு பண்ணக்கூடிய இந்த தர்ப்பணமானது நம்மளுடைய பித்திருக்களுக்கு போய் சேர்றது. அவள் ரொம்ப திருப்தி அடையிறா. மோரோவர் அவள் நாங்கள் நம்மள்கிட்டயே வரா, நம்மளை நோக்கி நம்ம இருப்பிடத்துக்கு வரா. நம்ம இருப்பிடத்தில் வரும்போது அவளுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் பண்ணுறதுங்கிறது ஒரு ஒரு கெஸ்ட்டை வந்து நம்ம இது பண்ணுற மாதிரி, வரவேற்கிற மாதிரி. அவளுக்கு நேரே தர்ப்பணம் பண்ணோம்னா அவளுக்கு ஒன்றும் பரம திருப்தியாக போயிடும். அதனால இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு, இன்னைக்கு மகாலய அமாவாசை, இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணத்தை பண்ணி நம்முடைய முன்னோர்களை வந்து திருப்திப்படுத்தணும். அதான் அதனுடைய ஒரு சிறப்பு. இந்த தர்ப்பணத்தை வந்து விடாமல் எல்லாருமே செய்யணும். அவங்க தான் செய்யணும், இவங்க தான் செய்யணுங்கிறது இல்லை. மூதாதைகள் இல்லாத எல்லாருமே இந்த தர்ப்பணத்தை செய்யலாம். தர்ப்பணத்தை செஞ்சு மூதாதைகளுக்கு ஒரு நல்ல சத்கதியை நம்ம கொடுக்கலாம் இந்த இதில். மறுபடியும் அடுத்த ஒரு வருஷம் கழிச்சா அந்த மகாலய அமாவாசை வரப்போகுது. ஸோ அந்த 1 இயர் வரைக்கும் நம்ம இன்னைக்கு கொடுக்கக்கூடிய இந்த தர்ப்பணத்தினுடைய எள்ளு ஜலம் வந்து அவங்களுக்கு 1 இயருக்கு அவங்க ரீட்டைன் பண்ணி வச்சுக்கிண்டு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். இந்த மகாலய பக்ஷ அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வழிபட்டு அவங்களுடைய ஆசிகள் நமக்கு பெறணும். மூதாதைகள் ஆசி ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த குற்றம் பண்ணாலும் ஓரளவு அதுக்கு வந்து இது உண்டு, பரிகாரம் உண்டு. ஆனால் அந்த மூதாதைகளுக்கு பண்ணக்கூடிய குற்றம் இருக்கு இல்லையா, கர்மாக்களை செய்யாமல் நிறுத்திடுறது, ஒழுங்காக செய்யாமல் இருக்கிறது, அது வந்து ஒரு பெரிய தப்பு. அது பின்னாடி வரக்கூடிய ஜெனரேஷனை பாதிக்கும். அதனால மூதாதைகளுக்கு சரியாக செய்ய வேண்டிய கர்மாக்களை ஒழுங்காக செய்யணும். இன்னைக்கு அமாவாசை இந்த திதியில் வந்து அவங்க மூதாதைகளுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய தர்ப்பணாதிகளை கொடுக்கணும். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் நமஸ்காரம். பூலோக வைகுண்டம் பிரணவாகார விமானம் பரவாசுதேவ சமேத ரங்கநாயகி சமேத ரங்கநாத சுவாமி பரபிரம்மனே நமஹ.
காவேரி விரஜாதேயம் வைகுந்தம் ரெங்கமந்திரம் பரவாசுதேவோ ரெங்கேஷா பிரசஞ்சம் பரமம் பதம். கங்கையில் புனிதமாய காவேரி நடுபாட்டுன்னு சொல்லக்கூடிய தொண்டரடிப்பொடியாழ்வார் பாசுரத்திலே காவேரி புனிதமான நமது ஸ்ரீரங்க கஷேத்திரத்தில் விசேஷமான வரக்கூடிய விசேஷமான மகாலயபக்ஷ அமாவாசையானது மிக சிறப்பாக நடைபெறிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்றால், இந்த முன்னோர்கள் எல்லாம் இறந்தவர்கள் இருக்கார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாரும் இந்த மகாலயபக்ஷ காலத்தில் 15 நாட்கள் அவர்கள் எல்லாரும் வந்திருந்து நமதையும் நமது குடும்பத்தார்கள் நமது சங்கதிகளையும் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறார்கள். அப்படி இருக்கிற காலத்தில் இந்த 15 நாட்களில் விசேஷமான பௌர்ணமிக்கு மறுநாள் ஆரம்பித்து அமாவாசை வரை செய்ய வேண்டும். 15 நாட்களும் இறந்தவர்களை நினைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் திதியில் செய்வது மிகவும் சிறப்பு. முன்னோர்கள் இறந்தவர்கள் தேதி தெரியவில்லை, திதி தெரியவில்லை என்றால் மகாபரணி, மத்தியாஷ்டமி, ஏகாதசி, அமாவாசை. இந்த மகாலயபக்ஷ அமாவாசத்தில் இறந்தவர்கள் அனைவருக்கும் முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் செய்வது நல்லது. ஏன் இந்த தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றால், நமது முன்னோர்கள் எல்லாம் அவர்களுடைய முன்னோர்களுக்கு செய்திருப்பார்கள். அந்த உடைய அனுகிரகமானது நமக்கு கிடைக்கிறது. நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணமானது நமது சங்கதிகள் பின்னாடி பேரப்பிள்ளைகள், பேரன்கள், கொள்ளு பேரன்கள், கொள்ளு பேத்திகள் எல்லாம் அனைவரும் நோய் நொடியில்லாத வாழ்வும் குறையில்லாத செல்வமும் முன்னோர்கள் அனுகிரகத்தினாலே அவர்களும் தொண்டோ தொட்டு வாழடி வாழையாக வாழ்வார்கள். இந்த 15 நாட்கள் இறந்தவர்கள் முன்னோர்கள், அப்பாவளி, அம்மாவளி, இறந்த பங்காளிகள், மாமன் மைத்துனன், மாமனார் வழி, மாமியார் வழி, அண்ணன் தம்பி, அக்கா தங்கைகள், நமது குருநாதர், தொழில் சொல்லிக் கொடுத்த குருநாதர், நமது வாத்தியார், ஸ்கூல் வாத்தியார், பாடம் சொல்லிக் கொடுத்த வாத்தியார், நமது வீட்டு முன்னோர்கள் வழிக்கூடிய செய்யக்கூடிய புரோகிதர்கள் அவர்கள், அதுக்கு அடுத்தபடியாக ஆத்ம சிநேகிதர்கள், அவர்களுக்கும் மிகவும் சிறப்பாக அவர்களை நினைத்து தர்ப்பணமானது செய்யப்படுகிறது. செய்கிறதுனாலே அவருடைய ஆத்மா திருப்தி அடைந்து நமது குடும்பத்தை வாழையடி வாழையாக தொன்று தொட்டு வாழையடி வாழையாக வாழ்வைப்பார்கள். இதற்கே இந்த மகாலயபக்ஷ அமாவாசையானது இந்த ஸ்ரீரங்கத்திலே இன்றைய தினம் முன்னோர்களை நினைத்து செய்வதே சிறப்பாகும். இதே மகாலயபக்ஷ அமாவாசை தர்ப்பணம் என்று பெயர். நமஸ்காரம். திருமலை நரசிம்மன் புரோகிதர், அம்மா மண்டபம், ஸ்ரீரங்கம்.
இன்றைய தினம் மகாளய அமாவாசை மிகவும் விசேஷமான நாளாகும்.
பிதர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய முக்கியமான காரியங்களை இன்றைய செல்வது என்பது மிகவும் விசேஷமானதும். மறந்தவருக்கு மகாலயம் என்று சொல்வார்கள். அவ்விதமே நம்மளுடைய பாரம்பரியத்திலே பிதர்களுக்கு நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம் மற்றும் திவசம் போன்றவைகள் மிகவும் முக்கியமானது. அவ்வாறு செய்தால் நம்மளுடைய பின்னாடி தலைமுறைகளும் நன்றாக இருக்கும் என்பதற்காக பெரியோர்கள் அதனை வகுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த மகாலய பட்சத்திலே வரக்கூடிய அமாவாசையானது மிகவும் விசேஷமாகும். அந்த அமாவாசையிலே புனித நதியிலே நீராடி அந்த தீர்த்த கரையிலேயே தர்ப்பணம் முதலான அந்த காரியங்களை பிதர்களுக்கு நாம் செய்தோம் என்றால் நமக்கு எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம், மனத்தெளிவு, நல்ல ஞானம், நல்ல புத்தி, நல்ல அறிவு, நல்ல செல்வம் என்பதான எல்லாவற்றையும் பிதர்கள் அருள்புரிகின்றார்கள். பிதர்களுக்கு நாம் அந்த காரியத்தை நம்முடைய கடமையாக செய்தால்தான் பகவானும் கடவுளும் நமக்கு அருள் புரிகின்றான். தெய்வ அனுகூலமும் நமக்கு கிடைக்கிறது. பிதர்களுடைய ஆசீர்வாதமோ குலதெய்வ ஆசீர்வாதமோ இல்லாமல் நாம் பகவானுடைய அனுகிரகத்தை பெற முடியாது. ஆகவே பிதர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நாம் விசேஷமாக செல்ல வேண்டும். பிரதிதோறும் வரக்கூடிய அமாவாசையிலே செய்ய இயலாவிட்டாலும் இந்த மகாலய பட்சம் என்பது முக்கியமானது. ஏனென்றால் மகாலய பட்சத்திலே பிதர்களை எல்லோரையும் பகவான் இந்த பூலோகத்துக்கு அனுப்பி வைக்கின்றான். அந்த பக்தர் தன்னுடைய வாரிசுகளிடத்தை எல்லாரிடத்தையும் அவர்கள் ஆசீர்வாதம் செய்வதற்காகவே இந்த மகாலய பட்சத்திலே பிதர்கள் இங்கே பூலோகத்திற்கு வருவதாக புராணத்திலே சொல்லப்பட்டுள்ளது. அவ்விதமே அவர்களை நாம் வரவேற்று பிதர்கள் நம்முடைய பூதார்களை நாம் வரவேற்று அவர்களுக்கு வேண்டக்கூடிய இறுதி தர்ப்பணங்களை கொடுத்தால் நமக்கு எல்லா விதமான வாழ்க்கையில் நலன்களும் நல்ல தேக ஆரோக்கியமும் நல்ல விதமான செல்வங்களும் அறிவும் கிடைக்கும். அவர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த மகாலய அமாவாசையை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும், கடவுளையும் வழிபட வேண்டும் என்பதாக பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமது சனாதன தர்மத்தின் மிக முக்கியமான ஒரு கடமையான பித்ருக்கடனானது நீத்தார் கடன் என திருவள்ளுவரால் மிகவும் வலியுறுத்தப்பட்ட அந்த தர்மமானது புரட்டாசி அமாவாசை என்று நாம் தர்ப்பண பூஜையாக கடைபிடித்து வருகின்றோம். இன்றைய நாளில் நமது தகப்பனார், பாட்டனார், முப்பாட்டனார் இல்லாதவர்கள் அவசியம் நமது பித்ரு வர்க்கங்களுக்கு, அதுபோல நமது தாயார் வகையறாவில் உள்ள தாயாரினுடைய தகப்பனார், பாட்டனார், முப்பாட்டனார், அந்த தாயார் வகையறாவில் உள்ள அனைத்து பித்திருக்களுக்குமாக நாம் தர்ப்பணம் செய்வதன் மூலம் நமக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கப்பெறும், கடன்கள் நீங்கும், உச்சித காலத்தில் வீட்டில் கன்னியா பெண்களுக்கு திருமணமாகும், தொழில் உத்தியோகங்களில் மேன்மை ஏற்படும். நமது பித்திருக்களில் ஆதி பித்ருவான மகாவிஷ்ணுவின் இந்த புரட்டாசி அமாவாசையில் தவறாது அனைவரும் பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்து பிண்ட பிரதானம் செய்து தங்களால் முடிந்த தான தர்மங்கள் செய்து பித்ருக்கள் ஆசீர்வாதத்தால் அனைத்து ஐஸ்வர்யம் பெற பிரார்த்திக்கிறேன். அடியேன் ஸ்ரீ காயத்ரி அம்பா ஞானபீடம், நாராயணகுரு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசைங்கிறது எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, ஆவணி மாதம் நம்ம பண்ணுறோம் இல்லையா விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி கழிஞ்சி வர பௌர்ணமிக்கு அடுத்த நாள், அதாவது பிரதமையிலேருந்து ஆரம்பித்து வரக்கூடிய அந்த பட்சத்துக்கு பேர், அந்த பீரியடுக்கு பேர் மகாலய பட்சம்னு பேர். இது ஒரு 16 நாள் இருக்கும். அந்த பௌர்ணமிக்கு அப்புறம், அதாவது தேய்பிற பிரதமையிலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அமாவாசை வரும். அந்த அமாவாசை தான் மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசைக்கு அடுத்த நாள் வரைக்கும் மகாலய பட்சம் இருக்கும். இந்த மகாலய அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து நவராத்திரி ஆரம்பமாயிடும். மொத்தம் 16 நாள் கணக்கு இந்த மகாலய பட்சங்கிறது. அந்த மகாலய பட்சத்தினுடைய ஒரு அம்சம்தான் மகாலய அமாவாசை. இந்த மகாலய பட்சத்தினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மூதாதையர்கள் இருக்காங்க இல்லையா, பித்திருக்கள். அந்த பித்திருக்களுக்கு வந்து அந்த பித்ருலோகத்தில் அவளுக்கு இந்த 15 நாள் லீவ் தரான், 16 நாள் லீவ் தரான். அந்த லீவில் வந்து இப்போ நம்ம வக்கேஷன் லீவ் விட்டால் வெளில என்ஜாய் பண்ணுற மாதிரி நம்ம வீடை தேடி வந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ண வராங்க. அதனால இந்த 16 நாளும் நம்ம வீட்டில் வந்து பித்திருக்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம வீட்டில் வந்து அவங்க ஒருத்தர் வந்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் வந்து செம்மனிட்டு கோலம் இட்டு ஸ்வீட் காரமெல்லாம் பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த மகாலய பட்சத்தில் வீட்டில் கோலம் போட்டு நல்ல செம்மனிட்டு இந்த பட்சத்தை கொண்டாடணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த மகாலய அமாவாசை வந்து மற்ற அமாவாசையில் செய்யக்கூடிய தர்ப்பணங்களில் நம்மளால் பண்ண முடியலை அப்படின்னாக்க, இந்த மகாலய அமாவாசைக்கு பண்ணக்கூடிய இந்த தர்ப்பணமானது நம்மளுடைய பித்திருக்களுக்கு போய் சேர்றது. அவள் ரொம்ப திருப்தி அடையிறா. மோரோவர் அவள் நாங்கள் நம்மள்கிட்டயே வரா, நம்மளை நோக்கி நம்ம இருப்பிடத்துக்கு வரா. நம்ம இருப்பிடத்தில் வரும்போது அவளுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் பண்ணுறதுங்கிறது ஒரு ஒரு கெஸ்ட்டை வந்து நம்ம இது பண்ணுற மாதிரி, வரவேற்கிற மாதிரி. அவளுக்கு நேரே தர்ப்பணம் பண்ணோம்னா அவளுக்கு ஒன்றும் பரம திருப்தியாக போயிடும். அதனால இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு, இன்னைக்கு மகாலய அமாவாசை, இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணத்தை பண்ணி நம்முடைய முன்னோர்களை வந்து திருப்திப்படுத்தணும். அதான் அதனுடைய ஒரு சிறப்பு. இந்த தர்ப்பணத்தை வந்து விடாமல் எல்லாருமே செய்யணும். அவங்க வந்தவ அவங்க தான் செய்யணும், இவங்க தான் செய்யணுங்கிறது இல்லை. மூதாதைகள் இல்லாத எல்லாருமே இந்த தர்ப்பணத்தை செய்யலாம். தர்ப்பணத்தை செஞ்சு மூதாதைகளுக்கு ஒரு நல்ல சத்கதியை நம்ம கொடுக்கலாம். இந்த இதில் மறுபடியும் அடுத்த ஒரு வருஷம் கழிச்சா அந்த மகாலய அமாவாசை வரப்போகுது. ஸோ அந்த 1 இயர் வரைக்கும் நம்ம இன்னைக்கு கொடுக்கக்கூடிய இந்த தர்ப்பணத்தினுடைய எள்ளு ஜலம் வந்து அவங்களுக்கு 1 இயருக்கு அவங்க ரீட்டைன் பண்ணி வச்சுக்கிண்டு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். இந்த மகாலய பக்ஷ அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வழிபட்டு அவங்களுடைய ஆசிகள் நமக்கு வரணும். மூதாதைகள் ஆசி ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த குற்றம் பண்ணாலும் ஓரளவு அதுக்கு வந்து இது உண்டு, பரிகாரம் உண்டு. ஆனால் அந்த மூதாதைகளுக்கு பண்ணக்கூடிய குற்றம் இருக்கு இல்லையா, கர்மாக்களை செய்யாமல் நிறுத்திடுறது, ஒழுங்காக செய்யாமல் இருக்கிறது, அது வந்து ஒரு பெரிய தப்பு. அது பின்னாடி வரக்கூடிய ஜெனரேஷனை பாதிக்கும். அதனால மூதாதைகளுக்கு சரியாக செய்ய வேண்டிய கர்மாக்களை ஒழுங்காக செய்யணும். இன்னைக்கு அமாவாசை இந்த திதியில வந்து அவங்க மூதாதைகளுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய தர்ப்பணாதிகளை கொடுக்கணும். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் நமஸ்காரம். பூலோக வைகுண்டம் பிரணவாகார விமானம் பரவாசுதேவ சமேத ரங்கநாயகி சமேத ரங்கநாத சுவாமி பரபிரம்மனே நமஹ. காவேரி விரஜாதேயம் வைகுந்தம் ரங்கமந்திரம் பரவாசுதேவோ ரங்கேஷா பிரச்சஞ்சம் பரமம் பதம். கங்கையில் புனிதமாய காவேரி நடுபாட்டுன்னு சொல்லக்கூடிய தொண்டரடிப்பொடியாழ்வார் பாசுரத்திலே காவேரி புனிதமான நமது ஸ்ரீரங்க கஷேத்திரத்தில் விசேஷமான வரக்கூடிய விசேஷமான மகாலயபக்ஷ அமாவாசையானது மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்றால், இந்த முன்னோர்கள் எல்லாம் இறந்தவர்கள் இருக்கார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாரும் இந்த மகாலயபக்ஷ காலத்தில் 15 நாட்கள் அவர்கள் எல்லாரும் வந்திருந்து நமதையும் நமது குடும்பத்தார்கள் நமது சங்கதிகளையும் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறார்கள். அப்படி இருக்கிற காலத்தில் இந்த 15 நாட்களில் விசேஷமான பௌர்ணமிக்கு மறுநாள் ஆரம்பித்து அமாவாசை வரை செய்ய வேண்டும். 15 நாட்களும் இறந்தவர்களை நினைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் திதியில் செய்வது மிக சிறப்பு. முன்னோர்கள் இறந்தவர்கள் தேதி தெரியவில்லை, திதி தெரியவில்லை என்றால் மகாபரணி, மத்தியாஷ்டமி, ஏகாதசி, அமாவாசை. இந்த மகாலயபக்ஷ அமாவாசத்தில் இறந்தவர் அனைவருக்கும் முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் செய்வது நல்லது. ஏன் இந்த தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றால், நமது முன்னோர்கள் எல்லாம் அவர்களுடைய முன்னோர்களுக்கு செய்திருப்பார்கள். அந்த உடைய அனுகிரகமானது நமக்கு கிடைக்கிறது.
நம் செய்யக்கூடிய நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணமானது நமது சங்கதிகள் பின்னாடி பேரப்பிள்ளைகள், பேரன்கள், கொள்ளு பேரன்கள், கொள்ளு பேத்திகள் எல்லாம் அனைவரும் நோய் நொடியில்லாத வாழ்வும் குறையில்லாத செல்வமும் முன்னோர்கள் அனுகிரகத்தினாலே அவர்களும் தொன்றோ தொட்டு வாழடி வாழையாக வாழ்வார்கள். இந்த 15 நாட்கள் இறந்தவர்கள் முன்னோர்கள், அப்பாவளி, அம்மாவளி, இறந்த பங்காளிகள், மாமன் மைத்துனன், மாமனார் வழி, மாமியார் வழி, அண்ணன் தம்பி, அக்கா தங்கைகள், நமது குருநாதர், தொழில் சொல்லிக் கொடுத்த குருநாதர், நமது வாத்தியார், ஸ்கூல் வாத்தியார், பாடம் சொல்லிக் கொடுத்த வாத்தியார், நமது வீட்டு முன்னோர்கள் வழிக்கூடிய செய்யக்கூடிய புரோகிதர்கள் அவர்கள், அதுக்கு அடுத்தபடியாக ஆத்ம சிநேகிதர்கள், அவர்களுக்கும் மிகவும் சிறப்பாக அவர்களை நினைத்து தர்ப்பணமானது செய்யப்படுகிறது. செய்கிறதுனாலே அவருடைய ஆத்மா திருப்தி அடைந்து நமது குடும்பத்தை வாழையடி வாழையாக தொன்று தொட்டு வாழையடி வாழையாக வாழ்வைப்பார்கள். இதற்கே இந்த மகாலயபக்ஷ அமாவாசையானது இந்த ஸ்ரீரங்கத்திலே இன்றைய தினம் முன்னோர்களை நினைத்து செய்வதே சிறப்பாகும். இதே மகாலயபக்ஷ அமாவாசை தர்ப்பணம் என்று பெயர். நமஸ்காரம். திருமலை நரசிம்மன் புரோகிதர், அம்மா மண்டபம், ஸ்ரீரங்கம்.
இன்றைய தினம் மகாளய அமாவாசை மிகவும் விசேஷமான நாளாகும். பிதர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய முக்கியமான காரியங்களை இன்றைய செல்வது என்பது மிகவும் விசேஷமானதும். மறந்தவருக்கு மகாலயம் என்று சொல்வார்கள். அவ்விதமே நம்மளுடைய பாரம்பரியத்திலே பிதர்களுக்கு நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம் மற்றும் திவசம் போன்றவைகள் மிகவும் முக்கியமானது. அவ்வாறு செய்தால் நம்மளுடைய பின்னாடி தலைமுறைகளும் நன்றாக இருக்கும் என்பதற்காக பெரியோர்கள் அதனை வகுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த மகாலய பட்சத்திலே வரக்கூடிய அமாவாசையானது மிகவும் விசேஷமாகும். அந்த அமாவாசையிலே புனித நதியிலே நீராடி அந்த தீர்த்த கரையிலேயே தர்ப்பணம் முதலான அந்த காரியங்களை பிதர்களுக்கு நாம் செய்தோம் என்றால் நமக்கு எல்லா விதமான நல்களும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம், மனத்தெளிவு, நல்ல ஞானம், நல்ல புத்தி, நல்ல அறிவு, நல்ல செல்வம் என்பதான எல்லாவற்றையும் பிதர்கள் அருள்புரிகின்றார்கள். பிதர்களுக்கு நாம் அந்த காரியத்தை நம்முடைய கடமையாக செய்தால்தான் பகவானும் கடவுளும் நமக்கு அருள் புரிகின்றான். தெய்வ அனுகூலமும் நமக்கு கிடைக்கிறது.
செம்மனிட்டு கோலமிட்டு ஸ்வீட் காரமெல்லாம் பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா?
பிதர்களுடைய ஆசீர்வாதமோ குலதெய்வ ஆசீர்வாதமோ இல்லாமல் நாம் பகவானுடைய அனுகிரகத்தை பெற
அதே மாதிரி தான் இந்த மகாலய பட்சத்தில் வீட்டில் கோலம் போட்டு நல்ல செம்மனிட்டு இந்த பட்சத்தை கொண்டாடணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த மகாலய அமாவாசை வந்து மற்ற அமாவாசையில செய்யக்கூடிய தர்ப்பணங்கள்ல நம்மளால பண்ண முடியலை அப்படின்னாக்க இந்த மகாலய அமாவாசைக்கு பண்ணக்கூடிய இந்த தர்ப்பணமானது நம்மளுடைய பித்திருக்களுக்கு போய் சேர்றது. அவ ரொம்ப திருப்தி அடையிறா. மோரோவர் அவ நாங்கள் நம்மள்கிட்டயே வரா, நம்மளை நோக்கி நம்ம இருப்பிடத்துக்கு வரா. நம்ம இருப்பிடத்துல வரும்போது அவளுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் பண்றதுங்கிறது ஒரு ஒரு கெஸ்ட்டை வந்து நம்ம இது பண்ற மாதிரி, வரவேற்கிற மாதிரி.
அவளுக்கு நேரே தர்ப்பணம் பண்ணோம்னா அவளுக்கு ஒன்றும் பரம திருப்தியாக போயிடும். அதனால இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு, இன்னைக்கு மகாளய அமாவாசை, இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணத்தை பண்ணி நம்முடைய முன்னோர்களை வந்து திருப்திப்படுத்தணும். அதான் அதனுடைய ஒரு சிறப்பு. இந்த தர்ப்பணத்தை வந்து விடாமல் எல்லாருமே செய்யணும். அவங்க வந்தவ அவங்க தான் செய்யணும், இவங்க தான் செய்யணுங்கிறது இல்லை. மூதாதைகள் இல்லாத எல்லாருமே இந்த தர்ப்பணத்தை செய்யலாம். தர்ப்பணத்தை செஞ்சு மூதாதைகளுக்கு ஒரு நல்ல சத்கதியை நம்ம கொடுக்கலாம். இந்த இதில் மறுபடியும் அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு அந்த மகாலய அமாவாசை வரப்போகுது. ஸோ அந்த 1 இயர் வரைக்கும்
நம்ம இன்னைக்கு கொடுக்கக்கூடிய இந்த தர்ப்பணத்தினுடைய எள்ளு ஜலம் வந்து அவங்களுக்கு 1 இயருக்கு அவங்க ரீட்டைன் பண்ணி வச்சுக்கிட்டு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு